9, 10ஆம் வீட்டு அதிபதிகள் ஒன்னா சேர்ந்து அமர்ந்த ஜாதகத்தை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருக்குமே குறைஞ்சது ஒரு 100 பேருக்காவது வேலை கொடுத்து, ஸோ நீச்சபங்க ராஜயோகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவரை எல்லாரும் பார்த்து பயப்படுறாங்க, அவரை பார்த்து எதிர்க்கிறாங்க, அவருக்கு எதிர்கருத்து உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஜாதகர் வந்து ஒரு யோகத்தை அனுபவிக்கிறாரு, ஒரு சொகுசை அனுபவிக்கிறாரு, அவருக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னா அவரோட லக்னாதிபதி.
வணக்கம் மக்களே, இந்த காணொலியில நம்ம கூட வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த சூரத் பாலா சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பரிகாரத்தை சார்ந்து நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா யோகம். சார், பொதுவா யோகம் அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
வணக்கம். யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, யோகம் வந்து 2 கிரகங்கள் இருக்குல்ல, 2 கிரகத்தோட சேர்க்கை தான் யோகம். ஸோ யார் ஒருத்தர் ஜாதகத்துல 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்திருக்கோ அவங்க ஜாதகத்துல யோகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 2 சுபகிரகம் சேர்ந்தா யோகமா, பாவகிரகம் சேர்ந்தா யோகமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 2 சுபகிரகம் சேர்ந்தாலும் யோகம்தான், 2 பாவகிரகம் சேர்ந்தாலும் யோகம்தான். இது எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு 1, 5, 9 குடங்களா இருந்தாலும் அது யோகம்தான். ஸோ கேந்திர அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 குடங்கள் ஒன்னா சேர்ந்தாலும் யோகம்தான். 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண அதிபதிகள் ஒன்னா சேர்ந்தாலும் யோகம்தான். ஸோ யோகம் அப்படின்னாலே 2 கிரகத்தோட இணைவு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
சார், இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா சார்?
அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான உயர்ந்த ஒரு யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னாலே 9, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள். தர்மம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு செய்யறது. ஸோ அடுத்தவங்களுக்கு செய்யறதுக்காகவே பிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க எல்லாருக்கும் இந்த 9ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். கர்மம் அப்படின்னா 10ஆம் இடம். அந்த 10ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் ஒன்னா சேர்ந்து 1, 4, 7, 10 அப்படிங்கிற கேந்திரத்திலேயோ, 1, 5, 9 அப்படிங்கிற திரிகோணத்திலேயோ, இல்ல ஜாதகத்துல வேற எந்த கட்டத்துல ஒன்னா சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அவங்களுக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாம தர்ம கர்மாதிபதி யோகத்துல யார் ஒருத்தர் பிறந்திருக்காரோ அவர் வந்து ஒரு 100 குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக பிறந்தவர். அவரோட வாழ்க்கையில குறைஞ்சபட்சம் ஒரு 100 குடும்பத்தை வாழ வச்சிருவாரு அப்படி சொல்லி புகழ்ந்து சொல்லப்படுகிறது. இதுக்கு அவசியம் ப்ரூஃப் நிறைய பேர் இருக்காங்க. 9, 10ஆம் வீட்டு அதிபதிகள் ஒன்னா சேர்ந்து அமர்ந்த ஜாதகத்தை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருக்குமே குறைஞ்சது ஒரு 100 பேருக்காவது வேலை கொடுத்து ஒரு ஓனராகக்கூடிய தகுதியோடய இருப்பாங்க.
பொதுவா ஜாதகத்துல எந்த இடத்துல பார்த்தா இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்?
இது வந்து லக்னத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகிற யோகம் மேடம். 9, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து கிளாக் வைஸ்ல 9ஆம் இடம், அடுத்து கிளாக் வைஸ்ல 10ஆம் இடம். இந்த 2 வீட்டுக்கு அதிபதி யாரோ அவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்து 1, 4, 7, 10லயோ 1, 5, 9லயோ இருந்தா தர்ம கர்மாதிபதி யோகம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கும் சார்?
தர்மகர்மாதிபதி யோகம் இருந்தாலே அளவுக்கு மீறிய செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும் மேடம்.
ஸோ அதே மாதிரி இந்த நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்றாங்களே சார், அப்படின்னா என்ன சார்?
அதாவது ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப உயர்வான யோகங்கள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பிட்ட இந்த யோகம் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அப்படி சொல்லி புகழ்ந்து சொல்லப்படுகிறது. நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீச்சபங்க ராஜயோக வகையை கேளு, மகாராஜ ராஜனா வாழ்வான் பாரு அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன மீனிங் சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம் அல்லது நீச்சபங்கம் அடைகிறது. அதாவது ஆட்சி பெற்ற கிரகத்தோடயோ உச்சம் பெற்ற கிரகத்தோடயோ சேர்றது, இல்ல ஆட்சி பெற்ற வீட்லயோ உச்சம் பெற்ற வீட்லயோ அமர்றது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்குல்ல, அந்த கிரகம் பரிவர்த்தனை பெற்றாலும் இது நீச்சபங்க ராஜயோகம் தான். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சந்திரன் வந்து விருச்சகத்துல நீச்சமாகறாரு. ஓகே, விருச்சகத்துல சந்திரன் நீச்சமாகறாரு. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அது வந்து நீச்சபங்க ராஜயோகம். எடுத்துக்காட்டுக்கு அதே விருச்சகத்திலே செவ்வாய் இருக்காருன்னா அது வந்து ஆட்சி, மேசத்துல இருக்காருன்னா அது ஆட்சி வீடு, மகரத்துல இருக்காருன்னா உச்ச வீடு. ஸோ செவ்வாய் இந்த மூணு வீட்டுல ஏதாச்சும் ஒரு வீட்டுல அமர்ந்து சந்திரனும் அந்த விருச்சகத்துல அமர்ந்துட்டாருன்னா அது வேறு நீச்சபங்க ராஜயோகம். ஸோ இப்படி இல்லாம இன்னொரு அமைப்பும் இருக்கு. இதே செவ்வாய் வந்து சந்திரனோட வீடாகிய கடகத்துல போய் நீச்சம் ஆயிட்டாருன்னு வச்சுப்போம். இங்க சந்திரனும் நீச்சம், செவ்வாய் நீச்சம். ஸோ செவ்வாயோட வீட்டுல சந்திரன், சந்திரனோட வீட்டுல செவ்வாய், ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்று ரெண்டு கிரகமும் பலம் பெற்றுடும். ஸோ இதுதான் நம்பர் 1 நீச்சபங்க ராஜயோகத்துக்கு எடுத்துக்காட்டு.
இப்போ இந்த நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறதுனால என்னென்ன ஸ்பெஷலா பெனிஃபிட் சார்?
ஸோ நீச்சபங்க ராஜயோகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் கஷ்டப்படுவாங்க, 30 வயசுக்கு மேல நல்லா இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் வாழ்க்கையில முன் யோக ஜாதகம் பின் யோக ஜாதகம்னு சொல்லி நாங்கள் பிரிச்சு வச்சிருப்போம். யாருக்கெல்லாம் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கோ அவங்க எல்லாருமே 30 வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதன் பிறகு படிப்படியான வளர்ச்சி முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லி நீச்சபங்க ராஜயோகத்தை புகழ்ந்து சொல்லப்படுகிறது. அதாவது இது வரைக்கும் இருந்ததை விடவும் பல மடங்கு வெற்றி அடைவாங்க.
ஜாதகத்துல எந்த இடத்துல பார்த்துட்டு நீங்க சொல்வீங்க இந்த யோகம் இருக்குன்னு?
நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னாலே இதுல ஜாதகத்துல 12 கட்டத்துல எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கலாம். ஆனா நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை பெறணும். இதுதான் ரூல்ஸ்.
ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கஜகேசரி யோகம்.
கஜகேசரி யோகம் அப்படின்னாலே இரண்டு கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்து அமரப்பெற்ற ஒரு யோகம் தான். அதாவது கஜகேசரி யோகம்னா குரு சந்திரன் அப்படி சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்தோ ஒன்றுக்கொன்று சமசப்தமா பார்த்துக்கிட்டோ இல்ல குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றோ இருந்தா அதுக்கு பேரு கஜகேசரி யோகம் அப்படி சொல்லி அழைக்கப்படுகிறது. கஜகேசரி யோகம் இருந்தா என்ன அர்த்தம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா, கஜகேசரி யோகம் இருந்தா அவங்க எதிரிகள் எல்லாரும் பயந்து நடுங்குவாங்க அப்படி சொல்லி சொல்லி ஜோதிட சாஸ்திரம் புகழ்ந்து சொல்லுது.
ஸோ கஜகேசரி யோகத்துல பிறந்த ஒருத்தரை அவங்க எதிரிகளை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம அதோட உள்ளர்த்தத்தை நம்ம கவனிச்சு பார்க்கணும். இப்ப ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவரை எல்லாரும் பார்த்து பயப்படுறாங்க, அவரை பார்த்து எதிர்க்கிறாங்க, அவருக்கு எதிர்கருத்து உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மனிதர் வந்து பெரிய மனிதராக தான் இருப்பார். ஸோ பெரிய மனிதர்களுக்கு தான் எதிரிகள் வருவாங்க, பெரிய மனிதர்களை தான் இந்த உலகம் வந்து எதிர்க்கும். ஸோ யார் ஒருத்தர் பெரிய மனிதர் ஆகுறாரோ அவங்க எல்லாருக்கும் கஜகேசரி யோகம் அவசியம் இருக்கும். அப்படி கஜகேசரி யோகம் இருக்கிற எல்லாருக்கும் எதிரிகள் இருப்பாங்க. அப்படி எதிரிகள் இருக்கிற அவங்க வாழ்க்கை மிகச் சிறப்பானதா இருக்கும். அந்த எதிரிகளை வெற்றி பெற்று அவரோட வாழ்க்கை மிக உயர்ந்த ஒரு நிலையை அடையும் அப்படி சொல்லி நம்ம சொல்ல முடியும்.
இந்த யோகம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இருந்துமே பலன் இல்லாம ஏன் சார் இருக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வி மேடம். அதாவது நீ உங்களுக்கு வந்து ஒரு யோகம் மட்டும் இல்லை, 100 யோகங்கள் ஜாதகத்துல இருந்தாலும் அது எல்லாமே நடைமுறைக்கு வரணும். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே என்னோட ஆராய்ச்சியில நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 25 வயசுக்குள்ள, அதாவது 25 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள, அந்த வாழ வேண்டிய வயசுக்குள்ள அந்த யோகா பாக்கியங்கள் வரணும், அந்த யோகங்கள் நடைமுறைக்கு வரணும், அந்த தசாபுத்தி நடக்கணும். அது நடந்தாதான் அந்த ஜாதகருக்கு அந்த யோகங்கள் வேலை செய்யும். ஒருவேளை 25 வயசுக்கு முன்னாடி நடந்தாலும் பிரயோஜனம் இல்லை, 60 வயசுக்கு பின்னாடி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ அந்த சம்பாதிக்கிற வயசு, வாழ வேண்டிய வயசுன்னு சொல்லக்கூடிய 25 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ஒருத்தருக்கு அந்த யோகம் நடக்கக்கூடிய தசாபதிகள் நடந்தால் மட்டும்தான் அந்த எத்தனை யோகம் இருந்தாலும் அது வந்து பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தின் அதிபதி, அந்த லக்னாதிபதி கிரகம் பலம் பெற்றாதான் எத்தனை யோகம் இருந்தாலும் அதை வந்து பயன்படுத்த முடியும். ஒரு ஜாதகர் வந்து ஒரு யோகத்தை அனுபவிக்கிறாரு, ஒரு சொகுசை அனுபவிக்கிறாரு, அவருக்கு எல்லாமே கிடைக்கிது அப்படின்னா அவரோட லக்னாதிபதி ரொம்ப பலமா இருக்காரு, முதல் தர யோகத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். லக்னாதிபதி பலம் இழந்துடுச்சுன்னா 100 யோகங்கள் இருந்தாலும் அது பலன் கொடுக்காது. அதே மாதிரி அந்த யோகம் பெற்ற கிரகத்தோட தசாபத்திகள் நடைமுறைக்கு வரணும். அந்த நடைமுறைக்கு வரலனாலும் எத்தனை யோகம் இருந்தாலும் பலன் கொடுக்காது.
ஸோ யோகத்தை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார், நன்றி.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.